தலைவர் கலைஞரின் உயிரினும் மேலான அன்புடன் பிறப்புகளுக்கு வைதாராமூர்த்தியின் இனிய காலை வணக்கம். நினைவில் வாழும் நமது தலைவர் கலைஞர் பதிவில் இன்றைக்கு 345வது நாள் பதிவு. இந்த பதிவு கலைஞரின் நகைச்சுவை நயம் என்கிற புத்தகத்திலிருந்து எடுக்கப்படுகிற சில கட்டுரைகள். பாப்பாரப்பட்டி கீரிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர்களை பாராட்டி சென்னை கலைவாணர் அரங்கில் சமத்துவபுரம் பெருவிழாவாக கலைஞர் தலைமையிலே ஒரு விழா நடைபெற்றது. விழாவில் பேசிய அனைவருமே ஜாதி பாகுபாட்டை பற்றியே பேசினார்கள். ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கு கலைஞர் அவர்கள் பரிசும் பாராட்டுரையும் வழங்கி நிறைவுரை ஆற்றும் போது, தமிழில் ஜாதி என்கிற ஒரு வார்த்தையே கிடையாது, சதி என்கிற வார்த்தை தான் உண்டு. அன்றைய மேல்தட்டு மக்கள் சதியை செய்து நீட்டி முழக்கி சாதியாகிவிட்டார்கள் என சாதிக்கு ஒரு புதிய பொருளை தந்தார். அனைவரும் அதை ரசித்து சிரித்தார்களாம் அன்றைக்கு கலைவாணர் அரங்கத்திலே. அதே போல நடராஜனும் சிதம்பரசாமியும் ஒருவரே என்று ஒரு பேச்சு. அப்போது உள்ளாட்சி மன்ற தேர்தலுக்காக கலைஞர் அவர்கள் கோவைக்கு பயணம் செய்திருக்கிறார். பத்திரிகையாளர் சந்திப்புக்கு ஏற்பாடாகி இருந்தது. அதிலே ஒருவர் மதுரை மாநகர காவல்துறை ஆணையாளர் சிதம்பரசாமியை மத்திய தேர்தல் ஆணையத்தால் இடைமாற்றம் செய்தது பற்றி ஒரு கேள்வி எழுப்புகிறார். அதற்கு கலைஞர், இது ஒன்றும் புதிதல்ல, தேர்தல் ஆணையம் பலமுறை தலையிட்டு அதிகாரிகளை மாறுதல் செய்துள்ளன. சென்ற சட்டப்பேரவை தேர்தலிலே சென்னை மாநகர காவல்துறை ஆணையாளராக நடராஜன் மாற்றப்பட்டார். இந்த முறை சிதம்பரசாமி. தேர்தல் ஆணையத்திற்கும் நடராசனுக்கும், சிதம்பரத்தில் உள்ள முதன்மையான தெய்வத்தின் பெயர் நடராஜன் அல்லவா, அது சொல்லுகிறார், ஏதோ ஒரு விதத்தில் ஒட்டுறவு இருக்க வேண்டும், சிதம்பரம் சாமி தானே நடராஜர் என்று நடராஜர் என்கிற பெயருக்கு உள்ள சாமியின் பெயரை சொல்லி ஒரு வெடிசிரிப்பை உதிர்த்திருக்கிறார் கலைஞர். உள்ளாட்சி மன்ற தேர்தலிலே கலைஞர் அவர்களின் தேர்தல் அறிக்கை கதாநாயகனாக தமிழகம் எங்கும் வலம் வந்து அதிமுக கூட்டணியால் மக்களிடம் எதுவுமே சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை. சிக்கன் குனியா என்கிற நோய் பற்றியே மேடைதோறும் புலம்பிக் கொண்டிருந்தது. தேர்தல் முடிவுகள் மீண்டும் கலைஞரை முதல்வர் பதவியிலே அமர்த்திய வேளையில மீண்டும் உள்ளாட்சி மன்ற தேர்தல் முடிவுக்கு பின்னர் செய்தியாளர்களை சந்திப்பு அறிவாலயத்திலே நடக்கிறது. பல்வேறு விஷயங்களுக்கு மத்தியிலே ஒருவர் இவ்வளவு தோல்விக்கு பின்னரும் இன்னும் அந்த அம்மையார் சிக்கன் குனியாவால் மக்கள் பெரும் பாதிப்புக்கு ஆளாகியுள்ளார்கள் என்று கூறுகிறாரே என்கிறார். அதற்கு கலைஞர், சிக்கன் குனியாவால் மக்கள் பாதிக்கப்படவில்லை, அந்த அம்மையாரின் கட்சியாதான் அந்த குனியாவால் குனிந்து கிடக்கிறது என்று வந்த விமர்சனத்தை அப்படியே திருப்பி அதிமுக பக்கம் திருப்பி இருக்கிறார் கலைஞர். அதே போல சட்டமன்ற தேர்தலுக்காக இருகட்ட சுற்றுப்பயணத்தை வெற்றிகரமாக முடித்துக்கொண்டு மூன்றாம் கட்ட பயணத்திற்கு தயாராக இருக்கிறார் கலைஞர். பத்திரிகையாளர் சந்திப்புக்கு ஏற்பாடாகி இருக்கிறது. அதிலே ஒரு நிருபர், நீங்கள் கிலோ அரிசி 2 ரூபாய் என்றால் அந்த அம்மையார் 10 கிலோ இலவசம் என்கிறார். நீங்கள் கூட்டுறவு கடன் ரத்து, வட்டி ரத்து என்றால் அவரும் நானும் ரத்து செய்கிறேன் என்கிறார். நீங்கள் தொலைக்காட்சி பெட்டி இலவசம் என்றால் அந்த அம்மையார் கம்ப்யூட்டர் இலவசமாக தருகிறேன் என்கிறார். நீங்கள் சொல்வதையெல்லாம் அப்படியே அப்பட்டமாக காப்பி அடித்து சொல்கிறார்களே, இதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்று கேட்கிறார்.
கலைஞர் சிறிதும் தாமதிக்காமல், நான் அரசியலில் தீவிரமாக ஈடுபட்ட காலத்தில் என் உடல், பொருள், ஆவி என அனைத்தையும் நான் பிறந்த மண்ணுக்கே அர்ப்பணித்து விட்டேன் என்று சொல்லியுள்ளேன். மீண்டும் சொல்லுகிறேன், என் தமிழ் மக்களுக்கு என்னையே அர்ப்பணித்து விட்டேன், போதுமா என சொல்லி கொஞ்ச நேரம் மௌனமாகி பின் பத்திரிகையாளர்களை பார்த்து, இது அம்மையார் காப்பி எடுத்து சொல்ல முடியுமா என்று கேட்டாராம். நிருபர்கள் அந்த அம்மையார் வாயை கொடுத்து வாங்கி கட்டி கொள்கிறார்களே என்று முன்குறித்துக் கொண்டே சென்றிருக்கிறார்கள். பத்திரிகையாளர் சந்திப்பு ஆகஸ்ட் மாதம் 2008. தமிழக சட்டப்பேரவையில் சர்வாதிகாரம் என்று சிலர் கூறுவதை பற்றி கலைஞர், சிலர்தான் கூறுவார்கள், சீலர்கள் கூற மாட்டார்கள் என்று சி ல இர் என்பதற்கு பதிலாக சீலர் என்று போட்டு, சிலர் என்றால் கொஞ்சமானவர்கள், சீலர்கள் என்றால் அறிவாளிகள் என்று அர்த்தம். நீங்கள் வெளிநாடு போக போவதாக செய்திகள் வருகிறது. ஆம், சந்திரமண்டலம் போகப் போகிறேன். சிரிக்கிறார். ஆட்சி 100 நாட்கள் முடிவுற்ற நிலையில் எத்தனை அமைச்சர்கள் பாஸ் மார்க் வாங்கியிருக்கிறார்கள் என்று கேட்டதற்கு, எனக்குத்தான் பாஸ் மார்க், ஏனென்றால் நான் தானே பாஸ், ஆகவே நான் பாஸ் ஆகிவிட்டேன் என்று சொல்லியிருக்கிறார். இப்படி இன்னும் பல நகைச்சுவைகளை நாம் அடுத்து வர நாட்களிலே பார்க்கலாம். கலைஞரின் புகழ் ஓங்குக, கலைஞரின் புகழ் ஓங்குக, கலைஞரின் புகழ் ஓங்குக என்று நிறைவு செய்கிறேன். உங்கள் வை தா ரா மூர்த்தி. நன்றி, வணக்கம்.